It takes passion, vision, and courage to build a legacy. Casa Grande, transforming lives. கல்யாணமாலை சன் டிவி வரன் அறிமுக ராஜு இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அம்மா முத்துலக்ஷ்மி தம்பி அனந்த சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கம்மா நாங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து வரோம் சரி எனக்கு மூணு பிள்ளைகள் சரி பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு சென்னையில் இருக்கா ஆடிட்டர் இது ரெண்டாவது பையன் திருபலி முடிச்சிருக்கான் ஓகே எனக்கு நல்ல ஃபேமிலியாக பிள்ளை பொண்ணு வேணும் படித்து வேலைக்கு போகணும் நாங்கள் சைவ பிள்ளை சரி அந்த சைவத்தில் எதுனாலும் ஏற்றுக்கிடுவோம் சரி ரைட் ஓகே சொல்லுங்க அந்த சுப்பிரமணியன் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போற பெண்ணா அண்ணனுக்கு படிச்சு வேலைக்கு போற பெண்ணா வேணும் அண்ணனுக்கு அண்ணனுக்கு போகணும் அவ்வளவுதானே ஆமா அதே மாதிரி நல்ல மருமகள் வருவாங்கம்மா இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம்மா டிஜி ராஜு வயது முப்பத்தி நான்கு பிஏ டி முடித்தவர் பிபிஎல் பெங்களூரில் மேனேஜராக பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார் ராஜு பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் விபத்தளத்தில் இவரது பதிவு என் ஒன் ஜீரோ ஃபைவ் டபுள் நைன் டூ த்ரீ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ உங்களுக்காகவே பூத்தி ஸ்வரண மஹானின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன் இது பரிபூரணத்தின் அடையாளம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் விஸ்வாந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ எயிட் த்ரீ டூ சிக்ஸ் எயிட் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சென்னையில் மெடிக்கல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க மெடிசன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த குவாலிபிகேஷன் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க டாக்டர் விஸ்வாந்தனி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது அசைவம் பிரிவை சேர்ந்தவர் ஆர்கிட்ட ஆக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரணை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் டூ ஜீரோ ட்ரிபிள் செவன் ஜீரோ ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் காட்பாடி ரோடில் உள்ள ரங்காலயா கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு முனைவர் பர்வீன் சுல்தானா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஜீரோ எயிட் நைன் ஒன்புல்ீரோ அல்லது ஏற்பாட்டில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு சென்ற வார தொடர்ச்சி உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட பர்வீன் சுல்தானா அவர்கள் வர இருக்கிறார் பர்வீன்ட எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் பர்வீன் வந்து ஒரு பேராசிரியை தமிழ் இலக்கியத்தில் கம்பராமாயணத்தை பேசக்கூடியவர் சிலப்பதிகாரத்தை கரைத்து குடித்தவர் எல்லாம் இருக்கு ஆனால் ஒரு விஷயத்தை எவ்வளவு எளிமையாக சொன்னால் நம்மை மாதிரியான மூளைகளுக்கு சேருமோ அப்படி சொல்லக்கூடிய திறமையும் பெற்றவர் பர்வீன் சுல்தான் அவர்கள் அப்படி கருத்துக்களை எளிமையாக சொல்லக்கூடியவர் எதை பற்றி பேசினால் சரியாக இருக்கும் அவர் பேசக்கூடிய தலைப்பு ஏற்று சொரக்க கறிக்கு உதவாது தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர முழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல் கண்ணீர் துளிவர உள் உருக்குதல் இவையாவும் நியரும் தொழில்களென்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து ஐம்பது ஆண்டு காலம் தமிழை புலம் பெயர்ந்து வாழ்ந்த மண்ணில் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மிச்சிகன் தமிழ் சங்கத்தின் பொன்விழா மிக மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் இன்றைய மிச்சிகன் தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்கள் அன்பு தலைவர் திருமலை எல்லோருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்கின்ற ஒரு அற்புதமான பரன் மேலே இருக்கின்ற பாத்திரத்தை எடுத்து என்னை விளக்கி அதில் சமைத்து பரிமாற சொல்லியிருக்கிறார் மீரா அவர்கள் நான் ஒரு அடிப்படையில் ஒரு ஆசிரியை ஒரு ஆசிரியையாக என்னுடைய வெள்ளி விழா கல்வியை சொல்லித்தருவது என்பது என் பணி ஆனால் இன்றைய தலைமுறையில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் கல்வி பணியை முன்னெடுக்கின்ற பொழுது இன்றைய தலைமுறை ஏதோ ஒரு இடத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறதோ என்று நான் தவிக்கின்ற பொழுதுதான் இந்த தலைப்பு என்னை வந்து சேர்ந்திருக்கிறது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட என் நிறைய பேர் கேட்பாங்க மேடம் நீங்க ரொம்ப மோட்டிவேஷ்னலாக பேசுகிறீங்க எல்லாம் ஒரு மூணு மாசம் வரைக்கும் தாங்குது அதுக்கப்புறமா மறுபடியும் வேற யாருடைய பேச்சையாவது இல்லைன்னா உங்க பேச்சையாவது கேட்க வேண்டியிருக்கு ஏன் அப்படின்னு கேட்பாங்க ஏனென்றால் பேச்சை வெறும் பேச்சாக மட்டுமே வைத்து கொண்டிருந்தார் அது மூன்று மாதத்தில் அல்ல மூன்று மணி நேரத்திலேயே தனிந்து போகும் என்றைக்கு அதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றோமோ அப்பொழுது வாழ்க்கையில் எந்த சொல்லும் மிகப்பெரிய வரமாக நம்மை வந்து சேர்கிறது இல்லைங்க இன்றைக்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்ளிகேஷன் ஒரு சொல் வந்துருச்சு இன்னைக்கு மேத்தமேட்டிக்ஸா அப்ளைடு மேத்தமேட்டிக்ஸ் சைக்காலஜியா அப்ளைடு சைக்காலஜி நான் அப்ளைடு லிட்ரேச்சர் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தால் மட்டும்தான் அது காலம் கடந்து நிற்கும் நான் ஒரு விஷயம் சொல்லவா ஐம்பது ஆண்டுகள் பொன் விழான்னு நம்ம கொண்டாடுறோம்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளி விழான்னு கொண்டாடுறோம் நிறைய பேர் பிறந்த நாள் கூட கொண்டாடுறோம்ல ஏன் கொண்டாடுறோம் என்னென்ன ஐம்பது வருஷம் உயிரோடு இருந்திருக்கும் உயிர்ப்போடு இருந்திருக்கும் அதை கொண்டாடுகின்ற நாள் தான் இது இந்த உயிர்ப்போடு இருப்பது என்பது எது வெறும் வார்த்தைகளா சில பேர் இருக்கிறாங்க நான் இருக்கிறேன் கவலைப்படாத வெறும் சொற்கள் அல்ல வாழ்க்கை நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க நான் உன்னை நிறைய அன்பு செய்கிறேன் சரி எப்படி காட்டு எப்படி இதை நான் புரிய வைக்கிறது இது வெறும் ஏற்றுச் சுரைக்காய் தான் எழுதி வைத்த சுரைக்காய் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள் கரிசமைக்க முடியாது அன்பு இருக்கிறதா காட்டு நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன் அனுபவமாக ஒரு விஷயம் மாறுகின்ற பொழுது இந்த உலகத்தில் பல விஷயங்களை நீங்கள் மாற்றிவிடலாம் நான் ரொம்ப பேரன்புக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன் சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் வந்த ஒரு செய்திங்க ஒரு மனிதர் மனைவியை இழந்தவர் உறவுகள் யாரும் இல்லை ஒரு நாயை எடுத்து வளர்த்திருக்கிறார் அந்த நாய் வந்து ஏழு வருஷம் அவரோட வாழ்ந்திருக்குங்க அந்த பெரியவருக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு வயது ஆகின்ற பொழுது அவருக்கு ஏதோ மன ஒரு அழுத்தத்தினால் அவருக்கு ஒரு இதய நோய் வந்திருக்கு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அவர் அப்படியே சுருண்டு படுத்த பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க நான் எப்பவும் சொல்லுவது சொல்லில் உயர்ந்த சொல் செயல் செயல்தான் உயர்ந்த சொல் வெறும் சொல்லல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக ஆம்புலன்ஸ் வருதுங்க ஆம்புலன்ஸில் அந்த ஐயாவை ஏற்றிட்டாங்க அந்த நாய் வெளியில் ஓடி வருதுங்க நாய்க்கு கதவு திறக்கலை கதவு மூடிருச்சிங்க அந்த டிரைவர் காரில் அவர் வேகமாக ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறார் ஏழு எட்டு கிலோமீட்டருங்க அந்த நாய் பின்னால் ஓடி வருதுங்க ஆம்புலன்ஸ் எந்த வேகத்தில் போகுதோ அந்த வேகத்தில் ஓடி வருது அந்த டிரைவருக்கு என்ன தோணுச்சின்னு தெரில அப்படியே அந்த வண்டியை அப்படி பார்க் பண்ணி நிறுத்தினாருங்க ஒரு இடத்துல இறங்கி வந்து பின்னால் ஒரு கதவை திறந்தார் இந்த நாய் என்ன தெரியுமா பண்ணிச்சு உடனே உள்ளே போயிடுச்சுங்க கதவை முடிட்டு அவர் வண்டி எடுத்துட்டார் இவ்வளோ தான் செய்தி ஆனால் நான் எப்படி தெரியுமா இதை புரிஞ்சுக்கிறேன் எது அந்த டிரைவரை ஓரம் கட்டி அந்த வண்டியை இறக்கி அந்த கதவை திறக்க வச்சுது உள்ளே போச்சு இல்லை நாய் நான் சொல்கிறேன் அந்த ஐயாவுக்கு எமர்ஜென்சியில் போய் அவருக்கு ஃபஸ்ட் எய்ட் கிடைக்குதா என்னன்றதெல்லாம் தெரியாது ஆனால் அந்த நாய் உள்ளே போச்சு இல்லை அதுவே ஃபஸ்ட் எய்ட் தான் அதே பெரிய பஸ்டேட் தான் நீங்கள் அந்த ஐந்தறிவு என்று சொல்லுகின்றோமே அந்த உயிர் காட்டுகின்ற அந்த சின்சியாரிட்டியையும் அந்த கமிட்மெண்ட்டையும் நீங்கள் காட்டுனீங்கன்னா எந்த ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தாலும் தன்னுடைய ஆம்புலன்ஸை நிறுத்தி பூட்டப்பட்ட எமர்ஜென்சி கதவையும் திறந்து உங்களுக்கு உள்ளே செல்வதற்கான வழியை அவர்களால் ஏற்படுத்தி தர முடியும் என்பதுதான் செயலினுடைய வீரியம் பல நேரங்களில் நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறதே இல்லை எல்லாமே தியரி தான் யாரு பிராக்டிகலா யோசிப்பாங்களோ பசிட்டர் எல்லா அறிவுரைகளையும் சொன்னார் அவர் வந்து தியரி டீச்சர் தான் ஆனால் ராமனை இந்த உலகத்திற்கு காட்டிய பிராக்டிக்கல் டீச்சர் விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரர் என்ற பிராக்டிக்கல் டீச்சர் வராம இருந்திருந்தா ராமனுக்கு இந்த புகழ் கிடைத்திருக்குமான்னு சொல்லவே முடியாத அளவிற்கு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுதுதான் நமக்கு சில விஷயங்கள் புரியுது இப்போ நான் டீச்சர்னு சொன்னேன்ல ஏன் டீச்சர் ஆனால் தெரியுமா நான் இது வரைக்கும் சொன்னது எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் எது சொன்னாலும் டீச்சருக்கு புரியாது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் நான் குழந்தையினுடைய சொல்லை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா புரிஞ்சுக்கிறதுக்காகவே டீச்சரானே ஆன நான் எனக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை உண்டு நீங்க சொல்றதுக்கு முன்னாலேயே நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு புரிஞ்சிடும் இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வச்சுட்டு டீச்சரால் கிளாஸ் நடத்த முடியுமா எப்போவுமே டீச்சருக்கும் எனக்கும் ஒரு விதமான ஒரு பணிப்போர் நடந்துட்டே இருக்கும் டீச்சர் ஆகும்பொழுது சைக்காலஜி படித்தேன் நான் சைக்காலஜி படிக்கின்ற பொழுது பல்வேறு முறையில் குழந்தைகளை வளர்த்தெடுப்பது எப்படி அவர்களுக்கு பாடம் சொல்லி தருவது எப்படின்னா ஃபுல்லாக தகுதியான ஒரு ஆசிரியர் ஆயிட்டேன் நான் என்னுடைய கல்லூரியில் நான் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும் நான் அந்த கல்லூரியை சேர்ந்து அன்னிக்கு பார்த்து எனக்கு வடக்கில் வாஸ்துல சனி அங்கே தான் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது கலரிங் காம்படிஷன் கலரிங் காம்படிஷன் நடத்தும் பொழுது நான் நினைச்சிட்டு சொல்லுகின்ற பொழுது சொல்கிறேன் உங்களுடைய அறிவு அனுபவமாக வெடிக்குமோ அப்பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுமே தவிர வெறும் அறிவை வைத்துக்கொண்டு எதுவும் செய்துவிட முடியாது என்று இந்த சம்பவம் எனக்கு உணர்த்திய வினாடியை சொல்கிறேன் நான் கறிக்கு உதவாது

அப்புறம் என் பையன் வந்து சிவில் இன்ஜினியரு நல்ல ஹார்ட் ஒர்க் தனியா எடுத்து பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைங்க சார் ஆமாங்க சார் எங்களை எங்க ஃபேமிலியவே அக்காவை எல்லாத்தையும் நல்ல கேரிங்க பாக்குவோம் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத பையன் ரொம்ப நல்ல பையன் வெரி குட் நல்ல விஷயம் மருமகள் எப்படி வேணும் மருமகள் என் பொண்ணை நாங்கள் எப்படி வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி நல்ல பொண்ணு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை எங்கள் கம்யூனிட்டி சேர வேளாளருங்க சார் அதில் வந்து என் பிள்ளை முதலியார் எந்த பிரிவு உட்பிரிவு இருந்தாலும் பரவாயில்லைங்க சார் ஓகேம்மா சொல்லுங்கம்மா தங்கச்சி பையனுக்காக வந்திருக்கேங்க சார் சரி பையன் வந்து ஹார்ட் ஒர்க்கிங்கான பையன் சரி சரி நல்ல குட் ஹாபிட்ஸ் இருக்கு ஓகே எங்கள் பொண்ணும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் தங்கச்சி அதே மாதிரி தங்கச்சிக்கும் நல்ல மருமக வரணும் கட்டாயமா விக்னேஷுக்கு நல்ல மனைவி வருவாங்க உங்களுக்கு சிறந்த மருமகள் கல்யாணமாலே சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் மிக்க நன்றி சார் பி விக்னேஷ் வயது இருபத்தி ஒன்பது பிஇ சிவில் முடித்தவர் கோவையில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர் இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார் விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவேன் ஒன் ஜீரோ த்ரீ ஃபைவ் டபுள் ஒன் போர் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ ஆயுர்வேதம் ஒரு நம் வந்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி நாலு மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ டூ சிக்ஸ் எம்எஸ்சி பண்ணியிருக்கிறாங்க சென்னையில இன்டீரியர் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில இருக்கிற நல்லவர் தனக்கு கணவரா வரணும் கணவராணையின் கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேலம் ஓமலூர் மெயின் ரோட் ஹோட்டல் ஏஎம்ஆர் எம் எவர் கிரீனிலும் தொடர்ந்து செப்டம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமககுளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ எங்கு சூப்பர் ஸ்டார் ஸ்டார் பச்சே பஸ் ஃபார் பிரைஸ் எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஒரு ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சே பஸ் சில்க்ஸ் எப்படி சூப்பர்னா டெட்ராய்ட் கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழி தொடர்கிறது கலரிங் காம்படிஷன் பசங்க இருபத்தி நாலு பேர் எல்லாரும் வந்து கற்றலில் குறைபாடுடைய குழந்தைகள் ஆறு ஏழாம் வகுப்பு குழந்தைகள் எல்லாம் கலரிங் பண்ணிட்டாங்க மூணே மூணு தான் நல்ல இருந்துச்சு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எது தெரியுமா ஒரு குழந்தை வரைஞ்சிருந்ததுங்க ஒரு பெரிய மரம் வேறெல்லாம் விரல்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டேன் செகண்ட் ப்ரைஸ் எதுக்கு தெரியுமா ஒரு குதிரை இப்படி மேலே பறக்குது பறக்கிற குதிரை பென்சில் அந்த இறகு மட்டும் கலர் அது கொடுத்துட்டேன் மூணாவது சும்மா ஒரு வயல்வெளி அழகாக வரைஞ்சிருந்தது அது கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு இப்படி கீழே இறங்குறங்க ஒரு குழந்த வந்து நின்றுதுங்க என்கிட்ட அவங்க அம்மா இல்லை அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க ஆஸ்க் அந்த குழந்தை எங்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா வேர் இஸ் மை ப்ரைஸ் என்ன இல்லை நோ ப்ரைஸ் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் உடனே அந்த குழந்தை அப்படி திரும்பி பார்க்குதுங்க அவங்க அம்மாவை அவங்க அம்மா இல்லை ஆஸ்க் ஆஸ்க் ஆஸ்குங்குது அந்த குழந்தை அப்படியே என்ன இப்படி கையை மறைச்சி பிடிச்சிட்டு கிவ்மி மை ப்ரைஸ் நீ எடு உன் பேப்பரை எடுன்ன இருபத்தி நாலு பேப்பரில் அந்த குழந்தை ஒரு பேப்பரை சரேல்னு உருவிருச்சிங்க செவப்பாக ஏதோ வரைஞ்சிருக்கு కరుపర్ రౌండు ఎవట్ ఈస్ దిస్ స్కై వాట్ ఈ ద కలర్ ఆఫ్ ద స్కై బ్లూ ఎన్న వరంజీక రెడ్ కలరింగ్ కాంపటిషన్ వాట్ ఈస్ ద కలర్ ఆఫ్ ద మూన్ హాఫ్ వైట్ ఎన్న వరజీ ప్లాక్ నో ప్రైస్ నో మిస్ ఐఎమ్ వేర్ ఈస్ మై ప్రైస్ ஹே என்னப்பா எப்படிப்பா உனக்கு ப்ரைஸ் எப்படிப்பா கொடுக்க முடியும் கலரிங் காம்படிஷன்ப்பா நீ எதுக்குப்பா சிவப்பா வரைஞ்சி வச்சிருக்கேன்னு கேட்டா சொன்னா பாருங்க பதில் இன்றைக்கு என் வானம் கோபமாக இருக்கிறது மிஸ் டுடே மை ஸ்கை இஸ் ஆங்கிரி மை ஸ்கை இஸ் ஆங்கிரி ஸோ த மூன் இஸ் பிளாக் அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஆக்சுவலி ஏன்னா அது கலரிங் காம்படிஷன் பிராக்டிக்கலா வருகின்ற பொழுது எனக்கு சில வெளிச்சங்களை அது தருகிறது எங்க தப்பு செஞ்ச உடனே மூஞ்சி எப்படி திறமை வச்சிட்ருக்கிறாங்க என் பையன் இப்படி கையில் தூக்கிட்டு வந்தேன்ல ஃபஸ்ட் டே அந்த மூஞ்சியில் நிற்கிறாங்க மனதில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்றால் ப்ராக்டிக்கலாக அது கொண்டு வரலனா அனுபவத்தில் நீங்கள் காணவில்லை என்றால் எந்த சுரக்காயும் கறிக்கு உதவாது என்பதுதான் பழமையான ஒரு விஷயம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது சின்ன வயசுலேருந்து நான் சொல்கிறேன் உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் எது தெரியுமா தேவையான சமயத்தில் கற்றது மறந்து போவது கர்ணனுக்கு கிடைத்தது அந்த சாபம் மிகப்பெரிய வரம் எது தெரியுமா தேவைப்படுகின்ற பொழுது கற்றது நினைவிற்கு வருவது நாங்கள் சின்ன குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோங்க ஒரு பிள்ளைங்க நான் அவளை இந்த வயசுலேருந்து பார்க்குறேன் மீராமாவுடைய பிள்ளை ஒரு பத்து நிமிஷத்தில் அவ ஆடன அந்த அம்மன் ஆட்டம் இருக்குல்ல கடை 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 நம்ம எங்க எல்லார் கையிலயும் அந்த ஒன்னே முக்க மணிக்கான டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க அவ கிரைசிஸ் வரும்போது அப்படி பண்ணாங்க உணர்வின் அடிப்படையானது தான் எல்லாம் அந்த எல்லாமாக இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் எதை நாம் உருவாக்கவில்லையோ அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது உருவாக்க பழகிக்கொள்ளுங்கள் எதுவாக இருந்தாலும் கற்ற கல்வியை சிறிதளவாக இருந்தாலும் பெண்களே நீங்கள் அதை பயன்படுத்துங்கள் ஆண்களே நீங்கள் பயன்படுத்துங்கள் உங்கள் மனைவிமார்களும் பிள்ளைகளும் பயன்படுத்த அனுமதி கொடுங்கள் ஏனென்றால் நான் மகிழ்கிறேன் அமெரிக்கா நாட்டிலே ஆங்கிலம்தான் பேசுகிறார்கள் என்ற பொழுது இரண்டு பிஞ்சு குழந்தைகள் வந்து செந்தமிழில் பேசி நம்மை எல்லாம் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த ஐம்பது ஆண்டு கால மிச்சிகன் தமிழ்ச்சங்கத்தின் விளைச்சலாக நான் இந்த இரண்டு குழந்தைகளை பார்க்கிறேன் அவர்கள் பேசிய பேச்சும் அவர்கள் எடுத்து கையாண்ட அந்த பழமொழியினுடைய பொருளும் என் மனதை அவ்வளவு மகிழ்ச்சி செய்திருக்கிறது ஏட்டு சுரக்காயாக அது இல்லாமல் கறிக்கு உதவுகின்ற சுரைக்காயாக நீங்கள் விதைத்து வளர்த்திருக்கிறீர்கள் பரன் மீது இருந்த மொழியை நம் கைக்கு எடுத்து தந்த இந்த கல்யாண மாலைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு பேச்சரங்கில் பணம் பாதாளம் வரை பாயும் பேச வருகிறார் புலவர் ராமலிங்கம் அடுத்த வாரம் பார்த்துட்டு பேசினா சின்ன துண்டு காகிதம் உனக்கு எவ்வளவு எவ்வளவு அதிகாரம் அந்த காகிதம் அவனை பார்த்து சொன்னது நான் கசங்கினாலும் கிழிந்தாலும் அழுக்கடைந்தாலும் என் வாழ்நாளில் ஒரு நாள் கூட டஸ்ட்பின்னை பார்த்ததே கிடையாது என்று அந்த காகித துண்டு சொன்னது பத்திய அதுதான் பணத்தினுடைய பலம் உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி